ஆமா.
இடையில ஒரு சல்லடம்.
ஆமா, சல்லடம். ஆமா,
சல்லடம் இல்லாத இடமே இல்லை இல்லையா?
கிடையாது. ஆமா ஆமா.
அவர் உகந்தது சல்லடம்.
ஆ ஆமா,
அது மட்டுமல்லாமல் ஆனை பந்தா ஒரு கையிலே ஒரு கையிலே
ஒரு கையிலே ஒரு கையிலே
ஆனை பந்தோ அழுக்கு தடியது மறு கையிலே மறு கையிலே
நல்ல ஒரு கையிலே
ஒரு பந்தோ ஒரு கையிலே
தேடி மறுகையிலே
மறு கையிலே தூக்கி வைக்கும் கால்களுக்கு துளசி மணி சல்லடம், மாற்றி வைக்கும் கால்களுக்கு மாதுளம்பு சல்லடம், முன்னே வைக்கும் கால்களுக்கு முல்லை பூவ சல்லடம். ஆடி மாதோ ஒரு கையிலே ஒரு கையிலே அழுக்கு தடியாது மறுகையிலே ஒரு கையிலே. மையான காட்டுக்கு வருகிறார்.
வருகிறார்.
மையான காட்டுக்கு வருகிற போது ஆணை வந்த ஒரு கையிலே அழுக்கு தடி ஒரு கையில வைத்திருக்கிறார்.
வருகிற போது ஒரு கையிலே ஆ மறு கையிலே ஆ
டே முண்டா, நீ பொந்து தடி கையில வச்சுக்க, சரியா?
ஆ கையில வச்சுக்கோ. எங்க அடிக்க ஆ
பேச்சு சுடல முண்டன் மூன்று பேரும் மையான காட்டுக்கு வருகிற போது அந்த மையான காட்டிலே பிணங்கள் எல்லாம் எப்படி வந்து கொண்டிருக்குது ஐயா?
பேச்சு சுடலாம் முண்டை. ஆ ஆ வருகிற போது காட்டிலே எப்படியா
ஒரு ஏழு மாத சூளை கொண்டு வந்து ஏழு மாத சூழுதல்லை சூழுதல்லை ஏழு மாத எண்ணில் உள்ள எருமாடிக்கு எருமாடிக்கு சூழுதல்லை சூழுதல்லை எருமாடிக்கு பரத்தில் உள்ள எருமாடிக்கு பச்சை சந்தன கட்டையிலே கட்டையிலே சந்தன கட்டையிலே சந்தன சவங்களெல்லாம் வேக கண்ட வேக கண்ட
கொண்டு வந்து
கட்டையிலே கட்டையிலே மையான காட்டிலே வருகின்ற போது
வருகின்ற போது
பிணங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது.
ஆமா
ஒரு ஏழு மாதம் சூளை கொண்டு வந்து எண்ணி எருவடிக்கு ஈரமண்ண மேல பூசி, பரத்தி எருவடிக்கு வச்ச மண்ண மேல பூசி, எமக்கால தூதர் வந்து ஏழு தவறு போட்டு துரத்தி கொண்டு அனல் ஊதி வருகிறார்.
ஆ கொண்டு வந்து மேல பூசி ஆ மேல பூசி போட்டு ஆ ஊதுகிறான்.
பிணங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது.
ஆமா
சந்தன கட்டையிலே சவங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது.
ஆ வந்து கொண்டு இருக்கிறது.
ஒரு பக்கத்துல பூவரச கட்டையிலே கூண்டு தருப்பில வந்து கொண்டிருக்கிறது.
ஆமா
அம்மையான பேச்சு அம்மா சொல்றா,
ஆ
ஏ மகனே, ஏ மாயாண்டி, சுடலையாண்டவா, ஏ மகனே கண்கலங்காத, அம்மா இருக்கிறல்ல, இப்போ நான் அந்த பிணக்குழியில ஏறிட்டு பார்க்கிறேன்.
மகனை மாயாண்டி சுடலை ஆண்டவா. ஆ ஆமா ஆ ஆ ஆ பார்க்கணும்.
பேச்சியம்மா பிணக்குழி ஏறிட்டு பார்த்தா
பார்த்தால்
குழி பிள்ளை வந்து அம்மா மடியில வந்து இருக்க அழகு பார்த்து கொண்டு இருக்கிறார்.
ஆ ஆமா அழகு பார்த்துக்கணும்.
மகனே, அதாவது நான் மூணு முறை குறவை சத்தம் போடுவேன்.
ஆ சரி ஆ போடுவேன்
குறவை சத்தம் போட்ட உடனே நீங்க இரண்டு பேரும் இந்த மையான காட்டுல எந்தெந்த கொல்லி வாய் பேய் பிசாத நிற்பதை பார்த்துவார்.
காட்டிலே ஆமா ஆமா
நம்ம மட்டும் சாப்பிட்டா போறாதுப்பா, எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுக்கணும்.
போதாது, ஆ எல்லாரும் பங்கிட்டு கொடுக்கணும்.
அம்மையான பார்வதி தேவியானவள்
தேவியானவள்
ஈசன் பகவானுடைய கிருபையாலே
ஆமா
ஆதி சக்தியானவள்
சக்தியானவள்
கைலாசமலையில் இருக்கிற போது மையான காட்டிலே பேச்சு சுடல முண்ட மூன்று பேரும் அழகாக கொள்ளை செய்து வருகின்றார்.
ஆ இருக்கிற போது ஆ ஆமா சுடலை ஆ வருகின்றார்.
எப்படி எப்படி கொலை செய்து வருகின்றார்?
எப்படியோ
மூன்று நல்ல குறவையிட்டாள்
நல்ல
தேவியவள் குறவசத்தோ கேட்ட போது குறவசத்தோ கேட்ட போது அம்மையான பேச்சு அம்மா கேட்ட போது பேச்சு அம்மா தேவியானவள் ஏ மகனே மாயாண்டி சுடலையாண்டவா, ஏ இங்க வா.
சூர்யாண்டவா இங்க வா.
அம்மா நான் இப்போ குறவ சத்தம் போடவே நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்யணும் தெரியுமா?
ஆமா. ஆ என்ன செய்யணும்?
இந்த பக்கமா போய் நல்ல பிணத்தை எல்லாம் தின்னுட்டு எடுத்துருவாங்க.
ஆ ஆமா, தின்னுட்டு வாங்க. அப்படி
அந்த குறவ சத்தம் கேட்ட போது குறவ சத்தம் குறவ சத்தம் மாயாண்டி சுடலை மாடு மாயாண்டி சுடலை மாடு குறவ சத்தம் கேட்ட போது மாயாண்டி குறவ சத்தத்தை கேட்டப்போ ஆண்டி மாயாண்டி சுடலையாண்டவன் தம்பியான முண்டனோ ஐயான காட்டிலே நாலா புறமும் தேடி பார்க்கிறான்.
கேட்டபோது கேட்டபோது ஆமா
சந்தன கட்டியில சவமெல்லாம் வெந்து கொண்டு இருக்கிற போது பார்த்தார் மாயாண்டி சுடல.
ஆ ஆமா, சவம் இருந்து ஆமா சுடல.
ஏ முண்டா, அண்ணனுக்கு நீ நேரம் முந்தி எதையும் எடுத்து சாப்பிட்றாத, சரியா?
ஆ சாப்பிட்றாத, நான் சாப்பிட்டேன்.
முதல்ல இந்த கொல்லி வாய் பேய் பிசாசுக்கெல்லாம்
ஆமா, கொடுக்க வேண்டும். ஆ
கொல்லி வாய் பேய் பிசாசுக்கெல்லாம் கூட்டமிட்டு கொடுக்கணும் என்று எப்படி எப்படி விருந்தளிக்கிறார்.
ஆ பிசாசுகள் எல்லாம் ஆ கொடுக்க வேண்டும். ஆ
அந்நிய வேலைக்கு அள்ளி அள்ளி விருந்து கொடுக்கிறார்.
ஆ விருந்தளிப்பான்.
கொல்லிவாய் வேகளுக்கும் கூட்டமிட்டு விருந்தளிக்கிறார்.
ஆ விருந்தளிக்கிறான்.
முட்டங்கால் எலும்பையெல்லாம் முறுக்கென்று கடிக்கின்றார்.
கடிக்கின்றான்
கரண்டைக்கால் எலும்பையெல்லாம் கரும்பென்று கடிக்கும்.
கடிக்கின்றான்.
இனவனுக்கு காலெலும்பு, இனவனுக்கு கையெலும்பு, இனவனுக்கு மண்டவோடு
ஆ ஆமா. ஆ
என்று
இதான்.
எல்லாருக்கும் விருந்துகளை கொடுத்தார்.
ஆ
விருந்துகளை கொடுத்து விட்டு என் ஆண்டவன் மாயாண்டி சுடலை ஆண்டவன், தம்பியான முண்டல், தாயான பேச்சு மூன்று பேரும் ஐயான காட்டில அவங்களும் சாப்பிடுறா.
சரி. சூரியனவள் கொண்டால் பேச்சு ஆமா.
அங்க முட்டங்கால் எலும்பை எல்லாம் முறுக்கன்றே கடிப்பான,
எல்லாம் ஒரு கடிப்பான
கரண்டை கால் எலும்பை எல்லாம் கரும்பு என்று கடிப்பான,
கடிப்பான
வாயெல்லாம் உள்வாடி
ஊர்வழியே
பாதி
ஊர்வழியே
மையான காடதிலே மாயாண்டி சுடலை மாடன் தாயும் மகனுமாக தாயும் மகனுமாக மையான கொள்ளை செய்தார். தாயும் மகனுமாக மையான காட்டிலே ஆண்டி மாயாண்டி சுடலை மாடன்
ஆமா.
தம்பியான முண்டனோடு
ஆ
மயானத்திலே கொள்ளை செய்தார்.
ஆமா.
எம்மா பேச்சு, நம்ம இங்க இருந்தா சரிப்பட்டு வராது.
பேச்சு. ஆமா, சரிப்பட்டு வராது.
நம்ம மூணு பேரும் உடனே கைலாசம் போகணும்.
ஆமா, போகணும்.
நம்மளுடைய நிலைமை வளமை எல்லாம் நாடு நகரம் ஊர் உலகம் அறிய வேண்டுமே. ஆனா மையான காடு விட்டு வடபள்ளிக்கு போக வேண்டும் அல்லவா?
ஆமா. சரி.
தம்பி, உனக்கு அடிக்கடி பசி வரும், நீ கொஞ்சம் பணத்தை எடுத்து வச்சுக்கோ, சரியா என்று எஞ்சிய பிணத்தை தோல் மாலையாக போட்டுக்கொண்டு கொண்டு வந்த பிணத்தை தொட்டிலில் மெத்தையாக விரிக்கிறார்.
தம்பி, ஆமா, பசி வரும். ஆ, வச்சுக்கம்மா. ஆ. ஆமா. போட்டுக்கொண்டு ஆ ஆ விரிக்கிறாள்.
பிணத்தோடு பிணமாக, சவத்தோடு சவமாக, நல்ல பிணத்தோடு பிணமாக, பிணத்தோடு பிணமாக, சவத்தோடு சவமாக, தாயும் மகனுமாக, தாயும் மகனுமாக, தாயும் மகனுமாக படுத்துலக நேரம் அதில்
ஆ ஆமாக இனமாக இனமாக மாக மகனுமாக மகனுமாக மகனுமாக
தாயும் மகனுமாக
அல்லையாருமாக.
கொண்டு வந்த பிணத்தை எல்லாம் தொட்டிலே மத்தையாக விரித்து பிணத்தோடு பிணமாக, சவத்தோடு சவமாக அடுத்து நித்திரை செய்து வருகிறார்.
ஆ
அப்போதான் பேச்சம்ம சொல்ற, டேய் மகனை தூங்க சொன்ன ஒரே தூக்கமா தூங்காத.
சரி, தூங்காத.